The one and only Botticelli.
Botticelli and Raphael, shirts and trousers.
Puthiya Thalaimurai நேயர்களுக்கு வணக்கம். 2024 election exclusive பகுதியில் பாஜகவின் வேட்பாளர், அதாவது தமிழ்நாட்டு வேட்பாளர் பட்டியல் குறித்து தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். பாஜகவை பொறுத்த வரைக்கும் அந்த மூன்றாவது வேட்பாளர் பட்டியல் அப்படின்றது இன்று வெளியிடப்பட்டது. அதில் தமிழ்நாட்டில் போட்டியிடுற 9 தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் அப்படின்றத அறிவிக்கப்பட்டிருக்காங்க. அந்த வேட்பாளர்கள் குறித்து தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் கூட்டணின்னு பார்த்தோம்னா பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாஜக 20 தொகுதிகளில் போட்டியிடுறாங்க, பாமக 10 தொகுதிகளில் போட்டியிடுறாங்க, டிடிவி தினகரன் அமமுக 2 தொகுதிகளில் போட்டியிடுறாங்க. அதே போல ஜி கே வாசன் தமிழ் மாநில காங்கிரஸ் 3 தொகுதிகளில் போட்டியிடுறாங்க. அந்த வகையில் பாஜகவில் நேரடியாக தமிழ்நாட்டில் 20 தொகுதிகளில் பாஜக போட்டியிடுறாங்க. அதே போல தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் ஜான் பாண்டியன், புதிய நீதி கட்சி தலைவர் ஏசி சண்முகம், இந்திய ஜனநாயக கட்சியோட நிறுவனர் parivendhar, இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகத்தோட தலைவர் தேவநாதன் அவர்களுக்கு வந்து தலா ஒரு தொகுதிகள் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில் பாஜக மற்றும் பாஜக சின்னத்தில் வந்து 24 பேர் போட்டியிடுவதாக வந்து அறிவிக்கப்பட்டது. அந்த வகையில் அதில் 9 பேருக்கான அந்த வேட்பாளர் பட்டியல் அப்படின்றது வெளியாயிருக்கு. அதில் பார்த்தோம்னா தென் சென்னையில் தமிழிசை சவுந்தரராஜனும், மத்திய சென்னையில் வினோஜ் பி செல்வமும், கிருஷ்ணகிரியில் நரசிம்மனும், திருநெல்வேலியில் நயினார் நாகேந்திரனும், கன்னியாகுமரியில் பொன் ராதாகிருஷ்ணன், கோயம்புத்தூரில் Annamalai, நீலகிரியில் L Murugan, பெரம்பலூரில் parivendhar மற்றும் வேலூரில் ஏசி சண்முகம் உள்ளிட்ட 9 பேர் தான் வந்து வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில இவர்கள் எப்படி வேட்பாளர்களாக இங்கு அறிவிக்கப்பட்டார்கள், அதற்கான பின்னணி என்ன, பாஜகவோட அந்த தொகுதிகளில் வந்து பாஜகவோட வலிமை எப்படி இருக்கு உள்ளிட்ட விஷயங்களை தான் இந்த வீடியோல வந்து நம்ம பார்க்க போறோம். முதல்ல வந்து தென் சென்னை அப்படின்னு பார்த்தோம்னா புதுச்சேரி மற்றும் தெலுங்கானாவோட ஆளுநராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் இந்த தேர்தலில் போட்டியிடுவதற்காகவே வந்து ராஜினாமா பண்ணியிருந்தாங்க. மக்கள் பணிக்காக நான் மீண்டும் வரப்போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில் 2-3 நாட்களுக்கு முன்பாகவே வந்து அவங்க தென் சென்னையில தான் போட்டியிட போறாங்க அப்படின்ற தகவல்கள் வந்து வெளியானது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தென் சென்னை தொகுதி அப்படின்னு பார்க்கும்போது அங்கே வந்து டி நகர், மயிலாப்பூர் உள்ளிட்ட தொகுதிகள் வந்து வருது. அது வந்து பாஜகவுக்கு ஓரளவுக்கு சாதகமான தொகுதியாக வந்து பார்க்கப்படுது. வேளச்சேரி தொகுதியுமே கூட தென் சென்னைக்குள்ள தான் வருது. அதே போல தென் சென்னைக்குள்ள பாஜகவுக்கு சாதகமான சில தொகுதிகள் வருது அப்படின்றது பார்க்கப்படுது. அது மட்டுமல்ல, விருகம்பாக்கம் தொகுதியும் தென் சென்னைக்குள்ள தான் வருது. அது வந்து தமிழிசை சவுந்தரராஜன் 2016 தேர்தலில் போட்டியிட்டு கிட்டத்தட்ட 10%க்கும் அதிகமான வாக்குகளையும் வந்து வாங்கியிருக்காங்க. தனியா பாஜக தனியா போட்டிட்டு தென் சென்னையில தமிழிசை சவுந்தரராஜன் அதனாலதான் வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்காங்க. தென் சென்னையில திமுக சார்பில் சிட்டிங் எம்பி தமிழச்சி தங்கபாண்டியனும் அதிமுக சார்பில் முன்னாள் எம்பி ஜெயவர்தனும் போட்டியிடுறாங்க. அந்த வகையில தென் சென்னை அப்படின்றது ரொம்பவே ஒரு போட்டியான ஒரு களமா இருக்க போறதான் வந்து பார்க்கப்படுது. மும்முனை போட்டி அப்படின்ற அளவுக்கு சொல்ல முடியாவிட்டாலும் ஓரளவுக்கு போட்டியாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதியாக தான் வந்து தென் சென்னை இருக்க போகுது. அடுத்ததாக மத்திய சென்னை அப்படின்னு பார்த்தோம்னா பாஜகவோட இளைஞரணி தலைவராக இருந்த வினோஜ் பி செல்வம் அவர் வந்து வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காரு. வினோஜ் பி செல்வம் வந்து கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் பார்த்தோம்னா துறைமுகம் தொகுதியில் போட்டியிட்டு கிட்டத்தட்ட 32,000 வாக்குகள் வந்து வாங்கியிருக்காரு.
வினோஜ் பி செல்வத்துக்கு தான் அந்த தொகுதி கொடுப்பாங்க அப்படின்றதும் ரொம்பவே ஆரம்பம் முதலாக பேசப்பட்டு வந்த ஒரு விஷயம்தான். அவர் இதற்கு முன்பாகவே தயாநிதி மாறன் அந்த தொகுதியில செய்த பணிகள் உள்ளிட்ட விஷயங்களை தொடர்ச்சியாக தன்னோட சமூக வலைதள பக்கங்களையும் தெரிவிச்சுட்டு வர்றார். அந்த வகையில் ஏற்கனவே துரைமுகம் தொகுதியில் போட்டியிடுகிறார் அப்படின்ற வகையில் அவருக்கு சாதகமான சில இடங்கள் வருது அப்படின்ற வகையில் வந்து வினோஜ் பி செல்வம் வந்து போட்டியிடுறாரு. அங்கு திமுக சார்பில் தயாநிதி மாறனும் அதிமுக கூட்டணியில் தேமுதிகவுக்கும் ஒதுக்கப்பட்டிருக்கு. தேமுதிக சார்பில் பார்த்தசாரதி வேட்பாளராக போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் மத்திய சென்னையை பொறுத்த வரைக்கும் திமுகவோட கோட்டை அப்படின்னே நம்ம சொல்லலாம். திமுகவுக்கு ரொம்பவே சாதகமான ஒரு தொகுதியாக தான் இருந்து வருது. தென் சென்னை அளவுக்கு நம்ம வந்து மத்திய சென்னை வந்து அந்த அளவுக்கு ஒரு போட்டியாக, கடும் போட்டியாக இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் பார்க்கக்கூடிய தொகுதியா இல்லை. அடுத்ததாக கிருஷ்ணகிரியில பார்த்தோம்னா செய்தி தொடர்பாளர் நரசிம்மன் வந்து வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கார். கிருஷ்ணகிரியிலுமே நரசிம்மன் வந்து வேட்பாளராக அறிவிக்கப்படுவார் அப்படின்ற தகவல்களும் ஆரம்பம் முதலாகவே அந்த உத்தேச வேட்பாளர் பட்டியல் அந்த மாதிரியான விஷயங்கள் வந்துட்டே தான் இருந்தது. கிருஷ்ணகிரி தொகுதியை பொறுத்த வரைக்கும் வந்து காங்கிரஸ்க்கு வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. காங்கிரஸ் சார்பில் வந்து செல்லக்குமார் தான் போட்டியிடுவார் அப்படின்ற விஷயங்கள் வருது. அதே போல அதிமுக சார்பில் ஜெயபிரகாஷ் அப்படின்றவர் தான் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்க விஷயங்களையும் வந்து நம்ம பார்க்கிறோம். கடந்த முறை செல்லக்குமாருக்கு எதிராக KP Munusamy வந்து போட்டியிட்டார். அவரும் 4 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை வாங்கின விஷயங்களை வந்து பார்க்கிறோம். இந்த முறை ஜெயபிரகாஷ் அவர் வந்து வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கார். கிருஷ்ணகிரியை பொறுத்த வரைக்கும் நரசிம்மன் வந்து வேட்பாளராக அறிவிக்கப்படுவார் அப்படின்றதான் வந்து மீண்டும் வந்து உறுதியாக இருக்க விஷயங்களை பார்க்கிறோம். திருநெல்வேலி தொகுதியை பொறுத்த வரைக்கும் நயினார் நாகேந்திரன், பாஜகவோட சட்டமன்ற குழு தலைவர் நயினார் நாகேந்திரன் வந்து வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கார். முதல்ல வந்து ஒரு பட்டியல் வந்து வெளியானது. அதில் தூத்துக்குடியில் அவர் போட்டியிடுகிறார் அப்படின்ற வகையில் ஒரு பட்டியல் வெளியானது. ஆனால் தூத்துக்குடியில் அந்த நாடாளுமன்ற தொகுதிகளுக்குள்ள வர 6 சட்டமன்ற தொகுதிகளுமே தூத்துக்குடி மாவட்டத்துக்குள்ள தான் இருக்கு. அந்த வகையில் எப்படி ஒரு வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார் அப்படின்ற ஒரு பரபரப்பு இருந்தது. ஆனால் உடனடியாக அந்த மாற்றம் அப்படின்றது செய்யப்பட்டிருக்கு. ஏற்கனவே நயினார் நாகேந்திரன் திருநெல்வேலி சட்டமன்றத்தில் போட்டியிட்டு எம்எல்ஏவும் வெற்றி பெற்றிருக்காரு. அந்த வகையில் திருநெல்வேலியில மீண்டும் வந்து நயினார் நாகேந்திரன் வந்து வேட்பாளராக களமிறக்கப்படுகிறார். அவர் வந்து முக்குலத்தோர் சமுதாய வாக்குகள் அதிகமாக இருக்கிற உள்ளிட்ட விஷயங்கள் வந்து அவருக்கு சாதகமாக இருக்கிற விஷயங்களை பார்க்கிறோம். காங்கிரஸ் சார்பில் இன்னும் வேட்பாளர் அறிவிக்கப்படலை. காங்கிரஸ் சார்பில் பீட்டர் அல்போன்ஸ் வந்து வேட்பாளராக நிற்பதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்படுது. அதே போல அதிமுக பார்த்தீங்கன்னா திமுக இருந்து சமீபத்தில் விலகிய சிம்லா முத்துச்சோழன் அவங்க வந்து திருநெல்வேலியில் வந்து வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க சொந்த ஊர் அப்படின்னு பார்த்தோம்னா நாகர்கோவில் அந்த பகுதி தான். ஆனால் அவங்க வந்து திருநெல்வேலியில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்க விஷயங்களை பார்க்கிறோம். அதனால திருநெல்வேலியிலுமே வந்து ஓரளவிற்கு வந்து ஒரு போட்டி இருக்கக்கூடிய, பாஜகவுக்கு ஓரளவுக்கு செல்வாக்கு இருக்கக்கூடிய ஒரு இடமா தான் வந்து திருநெல்வேலி தொகுதியும் வந்து பார்க்கப்படுது. அந்த வகையில் நயினார் நாகேந்திரன் வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்கார். அடுத்ததாக கன்னியாகுமரி, கடந்த முறை போட்டியிட்ட இடைத்தேர்தல் போட்டியிட்ட ஏற்கனவே அந்த தொகுதியில் போட்டியிட்டு எம்பியாக இருந்த பொன் ராதாகிருஷ்ணன், முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் தான் வந்து வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கார். திமுகவில் வந்து காங்கிரஸ் கட்சிக்கு அந்த தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கு. விஜயசந்த் தான் மீண்டும் போட்டியிடுவார் அப்படின்ற தகவல்கள் வந்துட்டு இருக்கு. அதே போல அதிமுக அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா திமுகவிலிருந்து திமுகவில் மாநில மீனவர் அணி பொறுப்பிலிருந்து அதிமுகவில் இணைந்த பஸ்லியா நஸ்ரேத் அவர் தான் வந்து வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கார்.
தமிழ்நாட்டில் கண்டிப்பாக வந்து பாஜகவுக்கு சாதகமாக இருக்கிற தொகுதிகளில் கன்னியாகுமரி ஒரு தொகுதி அப்படின்றதுனால கன்னியாகுமரியிலையுமே வந்து அந்த போட்டி அப்படின்றது ரொம்பவே கடுமையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லப்படுது. கன்னியாகுமரியை தொடர்ந்து கோயம்புத்தூர்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பாஜக தலைவர் Annamalai வந்து அங்கே போட்டியிடுறாரு. ஏற்கனவே அவர் அரவக்குறிச்சியில் போட்டியிட்டு தோல்வியை தழுவின விஷயங்களை பார்க்கிறோம். Annamalai போட்டியிட மாட்டார் அப்படின்ற தகவல்கள் வந்தது. ஆனால் வந்து பாஜக தலைமை கண்டிப்பாக Annamalai போட்டியிடணும் அப்படின்னு சொல்லுவதாக தகவல்கள் வந்து கொண்டே இருந்தன. அது உறுதி செய்யும் விதமாக வந்து Annamalai வந்து வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கார். திமுகவில் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் மேயராக இருந்த முன்னாள் மேயர் ராஜ்குமார் வந்து திமுகவில் வந்து வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கார். அதிமுகவில் பார்த்தீங்கன்னா சிங்கை ராமச்சந்திரன் வந்து வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கார். அதே போல பாஜக Annamalai வந்து வேட்பாளராக களமிறங்கி இருக்கிறார். அந்த வகையில் கோயம்புத்தூருமே வந்து பாஜகவுக்கு ஓரளவுக்கு வாக்கு வங்கி உள்ள, நன்றாகவே வாக்கு வங்கி உள்ள ஒரு தொகுதியாகவும் இருக்கு. கோயம்புத்தூருமே ஒரு மும்முனை போட்டி இருக்கும் அப்படின்ற தொகுதியாக தான் வந்து பார்க்கப்படுது. கோயம்புத்தூரை தொடர்ந்து நம்ம பார்த்தோம்னா நீலகிரி தொகுதி. நீலகிரி தொகுதியில் L Murugan தான் போட்டியிட போறார் அப்படின்ற தகவல்கள் ரொம்பவே ஆரம்பம் முதலாக வந்து வந்துட்டே இருந்தது. ஆனால் அவர் வந்து மீண்டும் ராஜ்யசபா எம்பியா தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த நிலையில் அவர் மீண்டும் வந்து அங்கே வந்து போட்டியிடுறது வந்து உறுதியாயிருக்கு. நீலகிரியில பார்த்தீங்கன்னா திமுக சார்பில் பார்த்தீங்கன்னா ஆ ராசா வந்து வேட்பாளராக போட்டியிடுறாரு. அதிமுக சார்பில் லோகேஷ் அப்படின்றவர் வந்து போட்டியிடுற விஷயங்களை தான் பார்க்கிறோம். மேட்டுப்பாளையம் உள்ளிட்ட விஷயங்கள்ல வந்து ஓரளவுக்கு பாஜகவுக்கு செல்வாக்கு இருக்கிற விஷயங்களும் வந்து நம்ம பார்க்கிறோம். எல்முருகனுமே வந்து கடந்த முறை வந்து தாராபுரம் தொகுதியில் போட்டியிட்டு ரொம்பவே ஒரு 3000, கிட்டத்தட்ட 3000 அந்த அளவுக்கான வாக்குகள் வித்தியாசத்துல தான் வந்து தோல்வியை தழுவின விஷயங்களை பார்க்கிறோம். அந்த வகையில் நீலகிரியில் வந்து L Murugan அந்த நீலகிரி தனி தொகுதியில் வந்து வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்கிற விஷயங்களை தான் வந்து நம்ம பார்க்கிறோம். அடுத்ததாக பார்த்தோம்னா பாஜக சின்னத்தில் ஆனால் பாஜக கட்சி அல்லாத இருவருக்கு வந்து தற்போது இருவர் வந்து வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காங்க. அந்த வகையில் பெரம்பலூரில் இந்திய ஜனநாயக கட்சி நிறுவனர் சிட்டிங் எம்பியுமான parivendhar வந்து வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கார். திமுக தரப்புல பாத்தீங்கன்னா நேரு அவரோட பையன் அருண் நேரு வந்து அங்கே வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்க விஷயங்களை பார்க்கிறோம். அதே போல சந்திரமோகன் அதிமுக சார்பில் சந்திரமோகன் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காரு அப்படின்ற விஷயங்களை பார்க்கிறோம். அடுத்ததா வேலூர் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா வேலூர்ல வந்து ஏசி சண்முகம், புதிய நீதி கட்சியோட தலைவர் ஏசி சண்முகம் வந்து வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்கார். கடந்த தேர்தலையுமே ஏசி சண்முகமே வந்து கணிசமான வாக்குகள்ல தான் வந்து தோல்வியை தழுவின விஷயங்களை பார்க்கிறோம். ஆரம்பம் முதலாகவே வேலூர் தொகுதியை வந்து குறிவைத்து அவர் வந்து வேலை செய்துட்டு இருந்தார். இந்த நிலையில வேலூர் தொகுதியில் ஏசி சண்முகம் வந்து வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கார். அதே போல திமுக பார்த்தீங்கன்னா சிட்டிங் எம்பியான கதிரானந்த் வந்து வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்க விஷயங்களை தான் பார்க்கிறோம். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் டாக்டர் எஸ் பசுபதி அவர் வந்து வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கார். அந்த வகையில் வேலூர் தொகுதிக்கான நிலவரம் அப்படின்றது இந்த அளவுல தான் இருக்கு. ஒட்டுமொத்தமாக பார்த்தோம்னா எல்லோருமே வந்து ஓரளவுக்கு நன்றாக அறிமுகமான வேட்பாளர்களை, நன்றாக மக்கள் மத்தியில் அறிமுகமான வேட்பாளர்களை தான் வந்து பாஜக வந்து களமிறக்கி இருக்கிற விஷயங்களை பார்க்கிறோம். அதிமுக வேட்பாளர் பட்டியல் நேற்று வெளியானது. அந்த நேற்றும் இன்றும் வெளியானது. அந்த பட்டியலை பொறுத்த வரைக்கும் அடிமட்ட கட்சி நிர்வாகிகள், ஒன்றிய செயலாளர்கள் அப்படின்னு பொறுப்புகள் வந்து வழங்கப்பட்டது. இந்த நிலையில பாஜக ஓரளவுக்கு நன்றாக அறியப்பட்டவர்களை வேட்பாளராக அறிவித்திருக்க விஷயங்களை தான் பார்க்கிறோம். பாஜக வட்டாரத்தில் விசாரிக்கும் போது கூட வேட்பாளர் நல்ல ஒரு மெயினான வேட்பாளராக இருந்தால் வாக்குகள் பெற முடியும் அப்படின்ற அந்த வியூகத்தின் அடிப்படையில் தான் அனைவருமே வந்து ஒரு மாதிரி ஸ்டார் கேண்டிடேட்ஸாக நிறுத்தணும் அப்படின்றது பாஜக தரப்போட எதிர்பார்ப்பாக இருந்திருக்கு. ஆனால் மக்கள் என்ன முடிவு செய்கிறாங்க, தேர்தல் முடிவுகள் எப்படி வரப்போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மேலும் இது போன்ற அரசியல் வீடியோக்களுக்கு புதிய தலைமுறை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
பார்ட்டி வேர்னாலும் I prefer Botticelli. எங்க இருந்தாலும் நம்ம ஸ்டாரா தெரியணும் இல்லையா? வெரைட்டியான கலர்ஸ், நியூ டிசைன்ஸ், அதுக்கு மேல star look. The one and only Botticelli.
Botticelli and Raphael, shirts and trousers.